ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. நம்ம ரூபாய் 1000 கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்கு இல்லையா, அது சம்மந்தமாக நம்ம தமிழக அரசுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இப்போ நான் இந்த வீடியோக்குள்ளே வந்திருக்கேன். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்க தான் செய்யுது. அந்த சந்தேகம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் உடனே வந்து ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ ஒரு புதிய குடும்ப அட்டைதாரர்கள் இருக்காங்க அப்படின்னா வந்து புதுசாக வந்து ஸ்மார்ட் கார்டு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. வேறு ஏதாவது நிதி உதவி, அதாவது பென்ஷன் வாங்குற ஸ்கீமில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அந்த லேடிஸ் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கொஸ்டின்ஸ் ஒன்று வந்திருக்கு. அதுபோல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை மேல்முறையீடு பண்ண விண்ணப்பமாக இருந்தாலும் சரி, நாங்கள் திரும்பவும் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் எங்கே எங்கே அப்ளை பண்ணலாம், நாங்கள் எங்கே அப்ளை பண்ணுறது, எப்போ அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இன்னொரு கொஸ்டினுமே இருக்க செய்யுது. இந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே ஆன்சர் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமான இந்த ரூபாய் 1000 இந்த ஸ்கீம் வந்து ஜூன் மாதம் என்ன பண்ண போகிறாங்கன்னா முதல் விரிவாக்கம் வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்பில் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜூன் மாதம் இதுக்கான விரிவாக்கம் வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இவங்க 18 தவணை வந்து 1000 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் வந்து நமக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து விடுபட்டவர்களாக இருந்தாலும் சரி, அது அல்லது வந்து புதிய குடும்ப அட்டைதாரர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இதில் வந்து இந்த ஸ்கீமில் வந்து அவங்க பெனிஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து மறுபடியும் ஒரு கேம்ப் மாதிரி ஒரு செக்டார் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு விடுபட்டவங்களுக்கு பார்க்கலாம். இப்போ எந்த காரணத்தினால முன்னால் வந்து விடுபட்டு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அவங்க வந்து ஓஏபி வாங்குற பர்சனாக இருப்பாங்க, அதாவது பென்ஷன் ஓய்வூதியம் அது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குற பர்சனாக இருப்பாங்க. அப்படி இல்லைனா கவர்மெண்ட் தரப்புலேருந்து வேறு ஏதாவது நிதி உதவி, அதாவது இப்போ வந்து ஒரு விதவை பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து விடோ ஓய்வூதியம் வாங்குவாங்க. இது மாதிரிலாம் வந்து ஒரு வேறு ஒரு ஸ்கீமில் வந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்காங்க, நிதி உதவி பெறக்கூடிய ஒரு பர்சனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய விண்ணப்பமானதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. திருப்பி நம்ம மேல்முறையீடு பண்ணும் போதுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது வந்து ரிஜெக்டடாக தான் திருப்பி வந்து நமக்கு வந்து ரிப்ளை வந்து கிடச்சிது. இப்போ வந்து இந்த திட்டம் வந்து ஜூன் மாதம் வந்து விரிவாக்கம் பண்ணுறாங்க இல்லையா, இந்த விரிவாக்கத்தை அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேற ஏதாவது நல்ல அறிவிப்புகள் வந்து கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திரும்பி வந்து இவங்க ஒரு பெனிஃபிட் வந்து ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்களும் வந்து இதில் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான ஃபார்ம் வந்து எங்கே வாங்கணும், எங்கே விண்ணப்பிக்கணும், எப்போது விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் ஒரு ஒருத்தவங்களுக்காக ஃபஸ்ட்டு நான் சொல்லி முடிச்சிடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்களா இந்த விரிவாக்கம், அதாவது முதல் விரிவாக்கம் அப்படிங்கிற இந்த கேம்ப் வந்து எப்போ போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்து போட போகிறாங்க. இன்னும் ஒரு சில ஸ்பெசிஃபிக் ரீசனுக்காக தான் இந்த கேம்ப் ஆனது வந்து போடப்படுது. அதில் மெயின் ரீசன் வந்து விடுபட்டு போன விண்ணப்பதாரர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி புதிய விண்ணப்பதாரர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு ரீசனுக்காக மேல்முறையீடு செஞ்சு அது மாதிரி ரிஜெக்ட் ஆன ரீசன் உள்ள பர்சனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் வந்து இந்த மெயினான இந்த கேம்ப் வந்து போடப்படுது. இந்த கேம்பில் நமக்கு என்னென்னலாம் தேவைப்படும், நம்ம என்னெல்லாம் பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். உங்களோட குடும்ப அட்டை, அதாவது ஸ்மார்ட் கார்டு இருக்கு இல்லையா, அது உங்களுடைய ஆதார் கார்டு ப்ளஸ் உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய இபி கனெக்ஷன் பில்லு, இதை நாலுமே நீங்கள் வந்து தயார் நிலையில் வந்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பேங்க் அக்கௌண்ட் வந்து ரொம்ப கிளியராக வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஆவணங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாக வந்து கருதப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கான விண்ணப்பம் வந்து எங்கே வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேராகவே வந்து நம்ம மாநகராட்சி அலுவலகம் இருக்கு இல்லையா, இப்போ உங்களுடைய இது டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு மாநகராட்சியாக இருந்தால் மாநகராட்சி அலுவலகத்தும், அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளாட்சி அலுவலகம், இந்த ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கான விண்ணப்பங்கள் வந்து வழங்கப்படுது. அதை வந்து நம்ம வாங்கி அதை பூர்த்தி பண்ணி அந்த விண்ணப்பத்தை எடுத்துகிட்டு போயிட்டா நம்ம வந்து கேம்பில் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு வந்து ஏற்படும். மறுபடியும் சொல்லிடுறேன், மாநகராட்சி அலுவலகம் அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளாட்சி அலுவலகம், இந்த ரெண்டு இடத்துல தான் விண்ணப்பம் வந்து கொடுக்குறாங்க. அந்த விண்ணப்பத்தை வாங்கி அதை பூர்த்தி பண்ணிட்டு நம்ம வந்து கேம்புக்கு போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அந்த டைமில் வேறு ஏதாவது அப்டேட் வந்தாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து அப்டேஷன் வந்து கொடுக்குறேன். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கூட பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோ கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இ-சேவை மையம் இருக்கு இல்லையா, அந்த இ-சேவை மையங்களில் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து பூர்த்தி செஞ்சு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து நான் மாநகராட்சி இல்லை நகராட்சி அலுவலகத்தில் போயிட்டு உள்ளாட்சி அலுவலகத்தில் போயிட்டு நம்ம வாங்கி அந்த விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி பண்ணி கேம்பில் போய் கொடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இ-சேவை போயிட்டு நம்மளுடைய ப்ரூஃப் ஆதாரம்லாம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உங்களுடைய kudumba ration கார்டாக இருக்கட்டும், ஆதார் கார்டாக இருக்கட்டும், ப்ளஸ் உங்களுடைய இபி பில் கனெக்ஷனாக இருக்கட்டும், உங்களுடைய மொபைல் நம்பர் ப்ளஸ் உங்களுடைய பேங்க் பாஸ்புக், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இ-சேவை மையத்துக்கு போயிட்டு இ-சேவை மையம் மூலமாகவும் நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுலையுமே போன முறை உங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, அதாவது இ-சேவை மையங்கிறது நம்மளுடைய தாலுகா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் மட்டும்தான் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னால் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிறேன், இ-சேவை மையங்கிறது அங்கே மட்டும் தான் போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. இ-சேவை மையங்கிறது நம்ம பொதுவாக இருக்கக்கூடிய நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இல்லை வந்து நம்ம பக்கத்து பக்கத்து கிராமத்தில் ஒரு பெரிய பெரிய கடை வீதியில் இருக்கக்கூடிய எந்த இ-சேவை மையமாக இருந்தாலுமே அங்கே இதுக்கான ஆப்ஷன் கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு இ-சேவை மையத்துலையுமே நம்மளால் வந்து இதை வந்து விண்ணப்பம் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான தேவைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வந்து கவர்மெண்ட்டே வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதன்படி அவங்க நமக்கு வந்து இதை வந்து அப்ளை பண்ணி நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த அப்டேஷன்லாம் அடுத்தடுத்து வரும்போது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்கிறது இ-சேவை மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதில் வந்து விண்ணப்பிச்சு நிராகரிக்கப்பட்டவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணணும்னா நேராக போயிட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்க கூடவே கூடாது. மாநகராட்சி இல்லைன்னா உள்ளாட்சி அலுவலகத்தில் போயிட்டு விண்ணப்பம் வாங்கி மட்டும்தான் வந்து அவங்க வந்து அப்ளை செய்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் கண்டிப்பாக அவங்க வந்து விண்ணப்பிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி விண்ணப்பிச்சு நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு பண்ணியும் வந்து கிளைம் ஆகாத பர்சன் என்ன பண்ணணும்னா உங்களுடைய மாநகராட்சி அல்லது வந்து உள்ளாட்சி அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் மீண்டும் போய் விண்ணப்பம் வாங்கி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ ஜூன் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் வந்து நடைபெற்ற போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்ராக்சிமேட்லாக சொல்ல போனால் ஒரு 4ஆம் தேதி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பின் ரீசன் பார்த்தீங்கன்னா பின்னால் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கேம்பை வந்து ஒரு நாள் கேம்பை வந்து ஒரு 2 நாள் 3 நாள் கேம்பாக கூட மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தவிர்த்து வேறு என்னென்ன ஸ்பெசிஃபிக்லாம் நம்ம உள்ளார வந்து ஆட் பண்ணலாம், வேறு என்னென்னதுக்கெலாம் இந்த கேம்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் அதை வந்து ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போயிட்டு ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, வேறு எந்தெந்த ஸ்கீமுக்காக இதை நம்ம இந்த முகாமை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் இப்போதைக்கு கொடுத்துருக்கிற தகவல் படி பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாமா. ஸோ அந்த புதிய விண்ணப்பங்களை அவங்க ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம ஆல்ரெடி இப்போ எங்கே போய் வாங்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு நம்ம வாங்கிட்டு அந்த ஜூன் மாதம் அந்த முதல் வாரம் இருக்குல்ல, அந்த முதல் வாரத்திலேயே வந்து அந்த விண்ணப்பத்துக்கான பணிகள் வந்து தொடங்கப்பட்டுருமாமா. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த விண்ணப்பத்தை வந்து நம்ம பூர்த்தி பண்ணி அந்த விண்ணப்பத்தை வந்து நமக்கு எங்கே முகாம் நடக்குது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9000 முகாம் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம இதெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் வந்து நமக்கு வந்து ஏற்படும்னு நினைக்கிறேன். அதனால எல்லாருமே உங்களுடைய ஆவணங்களை தயார் நிலையில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் வேணும்னு இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தயார் நிலையில் வந்து வச்சுக்கோங்க. அந்த டைமில் ஒரு ஆதார் கார்டு எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு குடும்ப அட்டை வந்து ஒரு ஸ்மார்ட் கார்டு வந்து வரலன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட்டிங்கில் இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்ம கையில் இல்லைங்கிறதா இருக்கட்டும், இது எதுவுமே வந்து அந்த டைமில் வந்து நம்ம தடுமாறாமல் இருக்கிறதுக்கு முன்கூட்டியே நீங்கள் எல்லாத்தையுமே வந்து தயார் நிலையில் வந்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு கிடைச்ச எல்லா தகவலுமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அப்படி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் உடனே உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம், சப்போஸ் இல்லாமலும் இருக்கலாம். சப்போஸ் வேறு யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கலாம் அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பாக வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you, bye.